மதுக்கடைகள் கள்ளச்சாராய போதைப் பொருள் தமிழ்நாடு முழுவதும் தலைவிரித்து ஆடுகிறது பல குடும்பம் கணவனை இழந்திருக்கிறது விதவிகளை கொண்டு வந்திருக்கிறது குழந்தைகள் தந்தையை இழந்திருக்கிறார்கள் நீங்க முதலமைச்சர் ரிஜன் மணி சொன்னீங்களா முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொன்னீங்களா பாகிஸ்தானுடைய உடைய தீவிரவாதிகள் வந்து நம் இந்தியர்களை கொள்கின்ற பொழுது இங்க அதை பற்றி உச்சமனம் மதித்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுவதன் நோக்கம் என்ன ஊழல் இல்லாத துறை இல்லைன்னு சொல்றேன் நான் சொல்றேன் அனிம இருந்து மனித வளத்திலிருந்து அறிவு இருந்து எல்லாத்துலயும் மொத்தமாக கொள்ளையடிக்கிற கட்சின்னா திராவிடம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம் இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் விவசாய அணி மாநில தலைவர் ஜி கே நாகராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார் வணக்கம் சார் வணக்கம் நம்முடைய இந்தியாவை வந்து உணர்ச்சி பூங்க வந்து ரொம்ப கடும் கோபத்திலையும் அடுத்த தாக்குதல் எப்ப நடக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட அடுத்தது பிரதமர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க பெகல்காம் தாக்குதல் நீங்கள் க பார்த்துருப்பீங்க இந்த காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு துப்பு கொடுத்தது யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் மிகப்பெரிய தாக்குதல் பொதுமக்கள் மீது நடத்தப்படலை ராணுவ அமைப்புகள் மீது இரண்டு தாக்குதல் நடைபெற்றது பொதுமக்கள் குறிவைத்து தாக்கப்படுவது என்பது அங்கு தேர்தல் முடிந்து உமர் அப்துல்லா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பின்புதான் அப்போ அந்த தைரியம் எங்கிருந்து வந்தது யார் கொடுத்திருப்பார்கள் ஸோ மாநில அரசு வந்ததுக்கு அப்புறம் அதுவும் குறிப்பாக பகல்காமில் அந்த சுற்றுலா இருபது தோக்குறாங்க ஏப்ரல் இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சம்பவம் நடைபெறும் இருபதாம் தேதி தோக்கப்பட்ட அந்த சுற்றுலா தலம் திறக்கப்பட்ட அந்த சுற்றுலா தலத்துடைய தகவல் முறைப்படி பிடிஓ அங்க இருக்கிற அதிகாரி மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவிக்கணும் மாவட்ட ஆட்சியர் காவல்துறைக்கு தெரிவிக்கணும் காவல்துறை ராணுவத்துக்கு தெரிவிக்கணும் அதற்கு முன்னாடி ஒரு ரிவியூ மீட்டிங் போடணும் இது மாதிரி திறக்கணும் சட்ட ஒழுங்கு குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் பண்ணணும் அந்த வேலையை மாநில அரசு செய்ய தவறிவிட்டது அது ஒரு முக்கியமான காரணம் மாநில அரசு வந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கின்ற இந்த முதல் தாக்குதல் ஒரு வகையில் மீண்டும் தீவிரவாதிகளோடு மென்மையான போக்கை மாநில அரசு கடைபிடிக்கிறதோ என்ற சந்தேகத்தை அப்படித்தான் இருந்தது ஏன் மத்திய அரசு நாம் அதை அறிவிச்சுட்டு ஏன் நேரடியாக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த தாஜா அரசியல் கூடாதுங்கிற நோக்கம் தான் அது மீண்டும் அங்கு மாநில அரசு வந்ததுக்கு அப்புறம் ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடைபெற்று வந்ததுக்கு அப்புறம் மாநில அரசுகள் அங்க இருக்கின்ற கட்சிகள் அரசியல் கட்சிகள் செய்ய விட்டார்களோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்த பேர் என்ன ஏற்பாள் உள்ளூர் காஷ்மீர் சார்ந்தவர்கள் இதற்கு உதவியதாக அவர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கிறார் ஆக நிச்சயமாக இது வந்து மாநில அரசுடைய அந்த மெத்தனை போக்கை தீவிரவாதத்தோடு ஒரு மெல்லிய மென்மை தன்மையை கடைபிடிப்பதே காட்டி இன்னைக்கு வந்து வந்து பாஜகவினர் வந்து தாக்குதலை தூண்டுகிறார்கள் மக்களின் உணர்ச்சிகளை தூண்டுகிறார்கள் குற்றம் உங்களுடைய இந்தியர்கள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக நுழைந்தார்கள் பஞ்சாபை சார்ந்தவங்க குஜராத் சார்ந்தவங்க எல்லாம் போனாங்க அதில் பல பேர் குற்றவியல் பட்டியலில் உள்ளவங்க அமெரிக்க அரசு அவர்களை கைது செய்து அவங்களுடைய ப்ரொசீஜர் படி கை கால் விளங்கிட்டு திருப்பி பத்திரமாக அமுச்சு வைச்சாங்க இந்தியாவுக்கு நீங்க எப்படி பத்திரமாக நீங்க சொல்றீங்க நம்ம ஏன்னா அவங்க வந்து திரும்பி விட கேவலமாக மனிதர் திரும்பி வர்றப்போ ஃபிளைட்ல பறக்கிறப்போ வன்முறையில் ஈடுபட்டாலோ அது மற்ற பயணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கெடுதலை கொடுத்து விட அதனாலதான் அவங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கணும் ஏன்னா ட்ரெயினோ பஸ்ஸும் இருந்தா இல்ல பிரச்சனை விமானத்துக்குள்ள கலவரம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க விடுதலைகள் கட்சி ஆகட்டும் திமுக விளங்கிட்டு கொண்டு வந்தார்களே என்ன கொடுமை என்று கொதித்தவர்கள் அந்த நாட்டினுடைய சட்டம் அதுனா அவங்க ஒரு நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு எப்படி இங்க தீவிரவாதிகள் நாம சுட்டுக் கொள்றோமோ அது போல அந்த நாட்டுல அந்த நாட்டுக்கு சட்டவிரோதமாக குடியரசு நடத்துகின்ற விதம் அது அவங்களுடைய நாட்டுடைய சட்டம் அதை வந்து குமுறி குமரி கேள்வி கேட்டவர்கள் மகல்காம்ல மக்களை நிக்க வச்சு உள்ளாடியை கலைந்து நீ இந்துவா முஸ்லிமான்னு பார்த்து நெற்றி பொட்டுல சுட்டு ஒரு பெண் சொல்ற என் கணவனை கொன்று விட்டாயே என்னையும் கொன்று சொல்றப்போ உன்னை கொல்ல மாட்டேன் போய் சொல் என்று சொல்கிறார் இது நடந்ததுக்கு அப்புறம் சென்னை வருகிறது விமான நிலையம் அந்த உடலுக்கு எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் நயினார் நாகன் அவர்கள் சென்று அஞ்சலி செலுத்துகிறார் கண்ணீர் விடுகின்றார் பல பொதுமக்கள் வந்து கண்ணீர் விடுகின்றார் யாருடைய விமான நிலையம் அது தமிழ்நாட்டில் இருக்கிற விமான நிலையம் திமுக தரப்பில் இருந்து யாராவது ஒருவர் பிரதிநிதியாக சென்று ஒரு மலர் அஞ்சலியை செலுத்தினார்களா திராவிட நாடு பேசுற நீங்க தென்னகத்தினுடைய நலன் குறித்து நாங்கள் மறுசீரமைப்பு காதல் சொல்லி எல்லா முதலமைச்சரையும் கூட்டுற நீங்க ஒரு இந்தியன் ஒரு நீங்க சொல்ல போனா தென்னிந்தியன் உங்க பாசையிலேயே விடப்பட்டு வந்திருக்கிறாரு தீவிரவாதிகள் சொல்றீங்களே ஏன் பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் தீவிரவாதிகள் சொல்ல மாட்டீங்களா பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கூட சொல்ல மாட்டீங்களா நீ இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்ல வேண்டாம் ஏன்னா அவங்க வந்து இந்துக்களை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்ப நீங்க அதை வெளிப்படுத்தணுமா வேண்டாமா அமெரிக்காவில் கைகால விளங்கிட்ட போது அமெரிக்காவுடைய ட்ரம்பை நீங்கள் அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுனீங்க மோடியுடைய நண்பரை நீங்கள் கேவலப்படுத்தினீங்க இத்தனை விஷயங்கள் செஞ்ச நீங்க இன்னைக்கு கொடூரமாக கொலை நடைபெற்றிருக்கிறது அது குறித்து நீங்க பேச வேண்டாமா திருமலாவுடன் சொல்றாரு அமித்ஷா அவர்கள் வந்து பதவி எட்டு பேர் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்கள் அறுபத்தி இரண்டு பேர் பட்டியலனத்தை சார்ந்தவர்கள் தலித் மக்களுக்காக கட்சியை நடத்துகிறேன் என்று சொல்கின்ற திருமாவளவன் அறுபத்தி இரண்டு பேர் பட்டியலின மக்கள் இறந்திருக்கிறாங்க பல குடும்பம் கணவனை இழந்திருக்கிறது விதவிகளை கொண்டு வந்திருக்கிறது குழந்தைகள் நீங்க முதலமைச்சர் பதவி சொன்னீங்களா மரக்காணத்துல எந்த நபர் கள்ளச்சாராயம் விற்றாரோ அதே நபர் கள்ளக்குறிச்சியிலும் கள்ளச்சாராயம் விற்று மரக்காணத்துல நீங்க வந்து இழப்பீடு கொடுத்தீங்க யாருக்கு கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் அங்க வித்தவர் குடித்தவர் அவங்களுக்கும் இதை விட கொடுமை இருக்கிறதா இதை பற்றி வாய் பேசாத நீங்கள் பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் வந்து நம்ம இந்தியர்களை கொள்கின்ற பொழுது இங்க அதை பற்றி உச்சமனம் மதித்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறது நோக்கம் என்ன உன்னுடைய பிரிவினைவாதம் தாஜா அரசியல் இது அப்பட்டமா மக்களுக்கு புரிஞ்சிருச்சு மக்கள் தெளிவாயிட்டாங்க இந்த திமுகவாகட்டும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஆகட்டும் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த மென்புறியாள உடலுக்கு காங்கிரஸ் கூட அஞ்சலி செலுத்தினாங்க திமுக அஞ்சலி செலுத்தல எவ்வளவு மோசமான பிரிவினைவாதி என்று பாருங்க திமுக மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க சரியான பதில இப்போ ரெண்டு அமைச்சர்கள் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க அதுல ஏற்கனவே வந்து அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் ஏற்கனவே வந்து பாஜகவை எனக்கு பிடிக்காத என்னுடைய எதிரி என்று சொன்ன அவர் பிரதமரை வந்து இழிவாக பேசிய அவர் இன்னைக்கு திரும்பவும் வந்து பால்வளத்துறை அமைச்சராகவே வந்து அமர்ந்திருக்கிறார் இது பற்றி உங்களை அரசன் இவ்வழி மந்திரிகள் அவ்வளவு எந்த காலத்துல நரேந்திர மோடி அவர்களை குறித்து பெருமையாக ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்டிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நேரு எடுக்க சொன்னாங்க எடுக்கல நேரு விட்ட வற்புறுத்தினப்ப அவர் சொன்னது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அது மக்களை பிரித்து விடும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க அதுக்கப்புறம் சோசியோ எக்கனாமிக் கேஸ்ட் சர்வே எடுத்தாங்க அதுலயும் ஒரு ஐயாயிரம் கோடி பக்கம் அதை வேஸ்ட் பண்ணி அதையும் சரியா பண்ணல தொண்ணூத்தி ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்க முன் வந்திருக்கிறது அப்படிங்கிறப்போ மனம் திறந்து பாராட்ட வேண்டாமா இல்ல ஏற்கனவே வந்து பாஜக தான் பிரிவினைவாதத்தை உருவாக்குகிறது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் இது கண்டிப்பா நடக்கும்னு சொன்னாங்க இப்போ அவங்களே ஒத்துக்கிறதுக்கு காரணம் என்ன நீங்க இதை வச்சுதானே மக்களை பிரிச்சாண்டு இருக்கிறீங்க இதை வச்சுதானே நீங்க மத்திய அரசு எடுத்துட்டு இருக்கிறீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டில கையே வைக்க முடியாது அப்படின்னு நேர் பயந்துட்டாருங்க கை வைத்தால் அங்க வந்து இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துடும் காஷ்மீர்ல கலவரம் வெடிச்சிடும் அதை நீக்க முடியாது என்று சொன்னவர் நேரு முன்னாள் பிரதமர் நேரு செஞ்சு முடிச்சுமா இல்லையா ரெண்டாயிரத்தி நீக்கப்பட்டு ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தி முடிச்சுமே இல்லையா உலகமே வியந்து பார்த்ததா இல்லையா சரி இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்க சொன்னது இப்போ நீங்க எடுத்து காட்டுறேன்னு சொல்றீங்க நீங்க மாதிரி வந்து வந்து உருவாகாதா எந்த ஆயுதத்தை வைத்து இந்த மக்களை எந்த ஆயுதத்தை வைத்து பிரிவினையை தூண்டுகிறீர்களோ எந்த ஒரு ஆயுதம் பிரிவினைக்கு காரணமாக இருக்கிறதோ உங்களுக்கு பேசுபொருளாக இருக்கிறதோ அதை வைத்தே அதை சரியாக பயன்படுத்தி மக்கள் நலனுக்காக பயன்படுத்தி நாட்டு நலனுக்காக பயன்படுத்தி பிரச்சனையை தீர்ப்பதுதான் தான் தான் பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கோம் ஏன் எடுத்தோம் அப்படின்னா இதை மட்டும் தானே பேச முடியும் இதை மட்டும் தானே கையில் எடுத்து பேசுவீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஏற்க மாட்டேன்னு சொன்னீங்க புதிய கல்வி கொள்கையை ஏற்க மாட்டேன்னு சொல்றீங்க அணை பாதுகாப்பு மசோதாவை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க அரசர் சட்டம் உள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் மாற்றப்பட்டதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றீங்க சாகர்மாலாவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலில் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றீங்க எந்த திட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்ற நீங்க இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மு க ஸ்டாலின் அவருடைய தந்தை இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி போராடினாரு அதே போராட்டத்தை நீங்க பண்றீங்க கட்சி டிவி மீட்டெடுப்புன்னு சொன்னாங்க அதே நீங்க தீர்மானமா போடுறீங்க இன்னும் சமத்துவம் சமூக நீதி பேசுறீங்க முப்பத்தி ஆண்டு காலம் ஆட்சி செய்த நீங்கள் எதையுமே மீண்டும் என்ன சொல்றீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்றீங்க நாங்கள் எடுத்து சோசியோ எக்கனாமிக் ரேஷியோ படி எந்த ஜாதிக்கு எவ்வளவு ஒதுக்கீடு சென்று சேர்ந்திருக்கிறது அதனால் பயன்பெற்றிருக்கிறாளா என்பதை ஆய்வு செய்து மீண்டும் இந்த நாட்டை முன்னெடுப்பதில் முன்னேற்றுவதில் பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்காற்று அதுக்கு தான் இப்ப செய்வோம் செய்து காட்டும் எங்கேயும் எதுலேயும் கலெக்ஷன் கரெக்ஷன் கமிஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஊழலே திளைச்சிட்டு இருந்த தமிழ்நாட்டை அடகு வைத்த ஒரு கட்சி அதிமுக இன்னைக்கு வந்து நீங்க எங்களை பத்தி பேசலாமா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பார்த்து கடும் விமர்சனம் வச்சிருக்காரு இப்போ நான் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி கடந்த நான்கு ஆண்டு காலம் நடந்த ஆட்சியை நான் பொற்கால ஆட்சி என்று எப்படி நடந்தான் பொருட்டு திட்டங்களை கொண்டு வந்தார் அதுல மிக முக்கியமான திட்ட திக்கடபு அவினாசி திட்டம் இன்னைக்கு அந்த திட்டம் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் அவர் முடிச்சிட்டு போனாரு பாஜக கையிலெடுத்து போராடி அதை போ அந்த திட்டத்தை முடிக்க வைத்து இன்னைக்கு அவிநாசி பகுதியில மீண்டும் நெல் விளைச்சல் உற்பத்தி ஆயிருக்கான் ஆயிரத்துக்கு மேற்பட்ட குளம் குட்டைகள் காவிரி நீரை எடுத்து நிரப்பப்பட்டிருக்கு அவனாசியத்துக்கிடவு திட்டத்தான் இது அம்பது வருஷமா திமுக பேசிட்டு இருந்தாங்க வாக்குறுதி கொடுத்தாங்க கச்சத்தீவு மாதிரி கச்சத்தீவு தாரை பார்த்துட்டு இன்னைக்கு கச்சத்தீவுன்னு தீர்மானம் பண்றீங்களா இதே மாதிரி ஒவ்வொரு தெருலயும் வாக்குறுதி என்ன அவநாசியத்து கிடம் காவிரி குண்டார் இணைப்பு திட்டம் பணியை தொடங்குனவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கான பணியை நிதி ஒதுக்கி எல்லா வேலையும் ஆரம்பிச்சார் ஆனைமலை நல்லா திட்டம் போய் கேரளாவோட பேசினாங்க பாண்டியாறு புண்ணம்புலா திட்டம் அதுக்கான சர்வே எடுத்தாங்க ஒரு நாட்டிற்கு நீர் உற்பத்தியை பெருக்குவதற்கு நீரை தேக்குவதற்கு என்ன செய்யணுமோ ஒரு விவசாய செய்து முடித்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர் கட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நடைபெற்ற பல்வேறு திராவிட கட்சிகளுடைய அந்த பல்வேறு தவறுகள் எல்லாம் சரி செய்து தட்டி சீராக கொண்டு வந்த ஒரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொல்ல சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்ததுன்னு சொல்றீங்க ஆனா சட்டம் ஒழுங்கு போன ஆட்சி காலத்தில் ஊர்ந்து சென்றது இப்பொழுது கம்பீரமாக செல்கிறது அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொல்றார் ஆமாங்க சட்டம் ஒழுங்கை குலைப்பவர்கள் கம்பீரமாக செல்கிறார்கள் அவர் மாற்றிக்கணும் ஃபார்ட்டி பர்சன்ட் என்னால் பட்டியலிட முடியுங்க ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நேஷனல் கிரைம் பியூரோ ரெக்கார்டு கொடுத்த அந்த ஆவணத்தின்படி சில சில குற்றங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாயிருக்கு இவங்க கொடுத்தது இவங்க நேஷனல் கிரைம் பியூரோ கொடுத்த ரெக்கார்டு என் சும்மா ஒரு தொடர்ச்சியாக அப்படி அடிச்சு விட்டு போறாரு வழியே இன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கிறது சிவகிரியில் விவசாய தம்பதிகள் ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கு தொடர்ச்சியா கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி மூன்று பேர் இன்னைக்கு வரைக்கும் யாருன்னே கண்டுபிடிக்க முடியல ஏங்க இவங்கனால இவருடைய அமைச்சருடைய தம்பி நேரு கொலை செய்யப்பட்டதை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கும் என்ன சட்டவுனுக்கு பத்தி இவங்க பேசுறாங்க நேரு இவருடைய தம்பி கொலையான இல்லைங்க ராமஜெயம் இன்னைக்கு வரைக்கும் இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கல்ல கையில் காவல்துறை இருக்கல்ல சிபிஐ வரக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல எந்த காவல்துறையும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கல்ல கவர்னரே வேண்டான்னு சொல்றாங்கல்ல இவங்க திறமையான போலீஸ் வச்சிருக்காங்கல்ல ஏன் நேர் தம்பி ராமஜி அவர்கள் கொலை செய்யப்பட்டதை கண்டுபிடிக்க முடியலன்னு இன்னைக்கு வரைக்கும் இவங்ககிட்ட எந்த கெப்பாசிட்டி இல்லைங்க திறனெட்ட அரசு திமுக அரசு அதுதான் சொல்ல போகிறோம் இன்னும் சொல்றோம் கமிஷனை யாரை குற்றவாளி என்று குற்றம் சாட்டியது கச்சத்தீவை தாரைவாத்து இதன் காரணமாக சர்க்காரியா கமிஷனால் குற்றம் சாட்டப்பட்ட காரணத்தால் அதிலிருந்து தன்னை தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று கச்சத்தீவை வார்த்தவர் கருணாநிதி அவர்கள் இது வரலாறு அது மட்டும் இல்லைங்க நீங்க செஞ்ச ஊழலுக்கெல்லாம் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்தவர்கள் கேட்டாங்க சர்க்கரை இல்ல காணாமல் போச்சு சர்க்கரை என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க சர்க்கரையை எறும்பு தின்றுவிட்டது சரி சர்க்கரை எறும்பு தின்றுச்சு சாக்கு எங்க கணக்கு அமைக்க இருக்கு நாங்க சாக்கை கரையான் தின்றுவிட்டது இப்ப அமைச்சர் செந்தில் பாலாஜி இல்ல கரண் கட்டி ஏன் அணில அணிலக்காரன் சொன்னார் இது மாதிரி ஒவ்வொரு கியும் ஒவ்வொருத்த இழுத்து இழுத்து வச்சு ஒவ்வொரு அணிவல கொண்டு இழுத்து வச்சு இவங்க வந்து குற்றம் சாற்றுவதில் விஞ்ஞான ரீதியாக கைது அந்த அணில் ஓடுனா கண்டிப்பா கரண்ட் கட் ஆகுமா அதான் அவர் சொன்னார் அணில் ஓடிதான் கரண்ட் கட் ஆச்சு அதுக்கப்புறம் கரண்ட் பத்தல பற்றாக்குறை இருந்தது எந்த திட்டத்தையும் அமல்படுத்தல அப்புறம் அதை வந்து சூரிய உற்பத்திக்கு பணம் வாங்குறதுக்கு என்ன கமிஷன் பண்ணாங்க அதெல்லாம் உங்களுக்கு அமெரிக்காவிலிருந்தே இருந்தே செய்தி வெளியே வந்துச்சு அதனால ஊழலால் முழுமையாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நேற்று இரண்டாயிரம் கோடி மீண்டும் பணம் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிங்க தமிழ்நாட்டிற்கு மட்டும் மகாராஷ்டிரா விட மத்திய பிரதேசத்தை விட ஹரியானா விட அதிகமாக தொகையை தமிழ்நாடு அரசு பெற்றுக் கொண்டிருக்கிறது கூலி தொழிலைக்கு போய் இல்லையே விவசாயத்தை பால டிஸ்டிங் அதை வச்சு அது மட்டுமல்ல அந்த பணம் திமுகவுடைய கஜானாவை நப்புகிறது கொடுமை இது வந்து நீங்க ஊழல் இல்லாத துறையே இல்லைன்னு சொல்லலாம் சொல்றேன் அனிம வளத்தில் இருந்து மனித வளத்தில் இருந்து அறிவு வளத்தில் இருந்து எல்லாத்துலேயும் மொத்தமாக கொள்ளையடிக்கிற கட்சின்னா திராவிட முன்னேற்ற கழகங்க மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க இப்போ பார்ட் ஒன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பார்ட் டூ பாயிண்ட் ஓ லோடிங் வந்து செகண்ட் வெர்ஷன் வந்து ரெடியாக இருக்குது மக்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அடுத்த ஒரு புதுமையான ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு முப்பத்தஞ்சு வருஷமா நீங்க ஆட்சி செய்யறீங்க அப்பா ஆட்சி செஞ்சாரு அப்பா இறக்குற வரைக்கும் அவர் தவறுவது வரைக்கும் உங்க கையில பதவியை கொடுக்கல நீங்க செயல் தலைவராக தான் இருந்தீங்க அதுக்கப்புறம் நீங்க தலைவரானீங்க முதலமைச்சரா இருக்கீங்க அதே சமத்துவம் அதே சமூக நீதி அதே பாட்டு அதே பழைய பாட்டு அதே ஹிந்தி எதிர்ப்பு அதே மாநில சுயா இன்னதான் சார் பூசா செஞ்சிருக்கீங்க ஐநூத்தி ஐம்பது தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தீங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவேன் சொன்னீங்க இன்னைக்கு அரசு ஊழியர்களுடைய சங்கங்கள் சொல்கிறது ஸ்டாலின் அவர்களே உங்களை எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் அமரவைப்போன்னு சொல்றாங்க என்ன நீங்க சாதிச்சு முடிச்சிட்டீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க மதுக்கடைகள் கள்ளச்சாராயம் போதை பொருள் தமிழ்நாடு முழுவதும் தலைவிரித்து ஆடுகிறது நீங்க எடப்பாளி பழனிச்சாவூர்ல இருந்து இப்போ பிளாஸ்டிக் ஒழிவு கொண்டு வந்தாங்க அந்த நெகிழிமாங்க இல்லைங்களா முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டதுங்க எந்த இடத்துலயும் நீங்க பிளாஸ்டிக் குப்பை பார்க்க முடியாது இன்னைக்கு தெருவெங்கும் எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் தோத்து வரதும் கிடையாது குப்பை அது மட்டும் இல்லைங்க திருநாயில் இருக்கு இல்லைங்களா ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்குது மத்திய அரசு நாய்கள் குடும்ப கட்டுப்பாடு கட்டுப்படுத்துவதற்காக உங்களுக்கு தெரியுங்களா ஊழல் அதுலேயும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மொத்த திருநாய்க்கல் எண்ணிக்கை பதினஞ்சு லட்சம் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாயால் கடிபட்டவர்கள் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் என்னங்க அரசு இது இங்கிருந்து கனிவள கொள்ளை அடிக்குது கேரளாவுக்கு போறாங்க ஆந்திரா போகுது டெல்லி போகுது கிரஷர் போகுது திரும்பி அதே லாரியில புற்றுநோய் கழிவுகள் வருதுங்க இங்க கொண்டு வந்து இங்க நம்ம தமிழ்நாட்டு மண்ணுல புதைக்கிறாங்க அதை திருநாய்க்கலுங்க திருநாய்க்கல் கேரளாவில் கொண்டு விட்டுட்டு போறாங்க என்னங்க ஆட்சி இது கொஞ்சமாவது இந்த மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா இந்த மண்ணின் மீது அக்கறை இருக்கிறதா என்ன நீங்க பேசுறீங்க முதலமைச்சர் அவர்கள் மனசாட்சி கொஞ்சம் திரும்பி பார்க்கணும் இன்னைக்கு கூட நடந்திருக்கு சட்ட ஒழுங்கு வந்து பிரமாதம் சொல்லி பேசுறீங்க எதன் அடிப்படையில் பேசுறீங்க அமைச்சர்களை பத்தி சொல்றோம் வரலாற்றிலேயே ஒரே நாளில் ரெண்டு அமைச்சர் ராஜினிமா சைவம் வைணவன் குறித்து பேசுனது ஒண்ணு ஒரு அமைச்சரை கவர்னர் மறுக்கிறார் உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சே அப்பறேன் சவால் விட வேண்டியதானே மாநில சொல்றீங்களே இது நடக்காதுங்க நீங்க வந்து மக்களை மட்டும் ஏமாத்தலை உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்க மக்கள் சரியான பாடத்தை அதிகாரமும் இல்லை நிதியும் இல்லை அதிகாரம் இருக்கிறவங்க தான் போய் கேட்கணும் அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசி இருந்தார் சட்டப்பேரவையில் இப்போ இதை பத்தி நீங்க பேசவே கூடாது அப்படின்னா சபாநாயகர் அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு அறிவுரையை வந்து கொடுத்துருந்தாரு இந்த ஒரு இடத்துல பிடிஆர் அவர்களை வந்து அப்படியே தள்ளி தள்ளி வெளியே அனுப்புறதுக்கான வேலைகள் திமுகவில் நடந்து கொண்டு இருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு என்ன நடக்குது என்னுடைய பார்வையிலங்க ஒரு நல்ல அமைச்சராக இருந்தார் அவர் பொருளாதார ரயில பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு படித்த அறிவாளி நல்ல திட்டமிட்டு செயல்பட்டார் இதை சரி பண்றதுக்கு இந்த நிர்வாக சீர்கேட்டை ஏன்னா இன்னைக்கு ஏறக்குறைய இருபத்தி ஐந்து லட்சம் கோடி டேர்ன் ஓவர் டிடிபி மொத்த உற்பத்தின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உற்பத்தி ஆனா வருஷ வருஷம் ஒரு லட்சம் கோடி கடன் குழுவெல்லாம் போட்டாங்க என்னாச்சுன்னு தெரியல ஆனால் கடந்த அதிகமாக அதை வந்து சரி பண்றதுக்கான முயற்சி எடுத்தவர் அமைச்சர் அமைச்சர் தியாகராஜ் அவர் ஒரு விஷயம் மட்டும் கேட்டாரு முப்பதாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல வர்ற பணம் எங்க போகணும்னு தெரிய மாட்டேங்குது மாமனும் மச்சானையும் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டாங்க விட்டதுக்கு அப்புறம் அது செய்தி ரொம்ப வைரல் ஆச்சு அதுக்கப்புறம் அந்த பதவியில் இருந்து அவர் நீக்கப்பட்டார் டம்மி ஆக்கப்பட்டார் டம்மி ஆக்கி அவர் வந்து அவங்க அப்பா கட்சியில் ரொம்ப இருந்தவர் மூத்த நிர்வாகி இந்த பாரம்பரியமாக திமுக குடும்பங்கிற காரணத்தால் அமைச்சராக ஒரு டம்மி போஸ்ட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க தான் உண்மை நிச்சயமா நல்லவர்களை வல்லவர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் இல்லை ஏன்னா மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா நல்ல திறமையான அளவு மக்களுடைய வளர்ச்சி கொடுத்து நீங்கள் சிந்திப்பீங்க உங்களுக்கு செந்தில் பாலாஜி போன்ற ஆட்கள் வேணும் பணம் பாட்டில் பிரியாணி கொலுசு தேர்தலான இரவு இரவுல டோக்கன் இந்த ஆசை தோன்றது சதுரங்க வேட்ட மாதிரி அப்படிப்பட்ட ஆள்கள் உங்களை வெற்றி வர வைக்கணும் அப்படிப்பட்ட ஆள் நீங்கள் அமைச்சரா வச்சுக்குவீங்க அதுதான் நீங்க செய்வீங்க நாட்டின் மீது அக்கறை இருந்தால் நல்லவர்களை தேடிப்பிடித்து போடுவீங்க அதை நீங்க செய்ய மாட்டேங்க நல்ல அமைச்சர்கள் நீங்கள் வைத்துக் கொள்ள மாட்டீர்கள் எங்கெல்லாம் ஒளி ஊறி போனார்களோ யாரெல்லாம் ஊழலை திறமையாக செய்கின்றார்களோ அவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசை நடத்துவீர்கள் மக்கள் சரியான பாடம் போட்டுவார் இப்ப சமீபத்துல வந்து கார்பரேஷனுக்கான மீட்டிங் வந்து மேயர் அவர்கள் தலைமையில் வந்து போடப்பட்டது இதுல வந்து நிறைய கவுன்சிலர்கள் எல்லாமே பங்கேற்று இருந்தாங்க இதுல இருநூறு கோடி வந்து கடன் வாங்கி மாநகராட்சியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இதுல கார்பரேஷன்ல போடக்கூடிய அந்த ப்ளீச்சிங் பவுடர் இது கூட வந்து வெறும் வந்து பவுடர் அதாவது கோலம் கோலமாவு அது வந்து பார்த்தீங்கன்னா முகத்துக்கு போடுற பவுடர் இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு ஒரு நிருபர் கேள்வி எழுப்புறாரு அதுக்கு சரியான பதிலை வந்து மாநகராட்சி தரப்பில் இருந்து கொடுக்கவே இல்லையே ப்ளீச்சிங் பவுடரில் கூட ஊழலா மொத்தமாக உடல் ஊறி போன கட்சி இங்கே திராவிட இல்லை ஒரு மேயர் ஒரு பெண்ணாக இருப்பவர் வந்து இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லலாமா கூட மேக்கப் போட்டிருந்தாமா லிப்ஸ்டிக் போட்டவங்களையும் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க நீங்கள் கவனிச்சிருப்பீங்க நீங்கள் ஆமாம் அந்தளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி உள்ள ஒரு மேயர் வச்சிருக்கிறாங்க அவங்க பேச்சும் அவங்களுடைய செயல்பாடு ஆகட்டும் எந்த வகையில் அரசியலுக்கு அது பொருந்தி வருகிறது எனக்கு தெரியல இவங்க வச்சிருக்க அத்தனை பேருமே நீங்க தமிழ்நாடு முழுசும் இருக்கிற மேயர்களை எல்லாம் பாத்தீங்கன்னாவே இவங்க சொன்னா தலையாட்டி கையெழுத்து போட்டவங்கள தான் வச்சு அவர்கள் மீது நம்ம குறை சொல்லி பயன் இல்லை எடியும் காட்சியில இருந்த மேயர்களுடைய லட்சங்களை பாருங்க எப்படி இருந்தாங்க ஒரு மேயரும் கோயம்புத்தூர்ல இருந்த மேயர்கள் ஆகட்டும் இதுக்கு முன்னாடி சென்னையிலயே ஸ்டாலின் அவர்களே மேயராக இருந்தாங்க அதுக்கு முன்னாடி இருந்த மேயர்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள் துரைசாமி அவர்கள் இப்படி நிறைய பேர் அந்த அந்த பொறுப்பில் இருந்திருந்தாங்க ஆனால் அந்த முகங்கள் இன்னைக்கு இருக்கிறதா எப்படி இப்படி ஆட்களை போட்டு வச்சிருக்காங்க மொத்தமாக அதுவும் குறிப்பாக சிந்தில் பாலாஜி வந்ததுக்கு மொத்தமாக இந்த துறையில் லஞ்சம் ஊழல் ஏன்னா மாநகராட்சியில் நிறைய நிதி வரும் ஸ்மார்ட் சிட்டியிலிருந்து பல்வேறு நிதிகள் அதான் நான் இன்னும் கேட்டுருக்கிறோமே மலை நிவாரணத்துக்கு வடி வடிகால் வாரியத்தை அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஆறாயிரம் கோடி இங்கே தானே கேட்டிருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும் அது பதில் சொல்லியே

பஞ்சு சொல்லி தரக்கு நானூறு ரூபாய்க்கு காண்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அதிமுக பாஜக கூட்டணி அமைத்த பிறகு இன்னைக்கு வந்து முதல் முறையாக அதிமுகவின் செயற்குழு கூட்டம் வந்து நடக்க இருக்கு இதுல வந்து ஏற்கனவே வந்து டிடிவி தினதரன் அவர்கள் வந்து வாக்காளர் யார் இதில் வந்து அடுத்தது எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆஹ் வாக்காளர்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து நிலுத்த போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அறிவிச்சிருந்தாரு அது மாதிரியான தகவல் ஏதாவது இன்னைக்கு வெளியாகும்னு நினைக்கிறீங்களா இல்லையா தீய சக்தி திமுக விளக்கப்பட வேண்டும் நீக்கப்பட வேண்டும்ங்கறதுல மக்கள் உறுதியா இருக்கிறாங்க மக்கள் மனநிலையோட ஒத்து போனாத்தான் எந்த அரசியல் கட்சிகளும் வாக்கு வங்கியை பெற முடியும் வாக்கை பெற முடியும் இன்றைக்கு நடக்கிற நிலைமையில அரசியல் கட்சி தலைவர்கள் அது அதிமுக இருந்தாலும் சரி ஒரு தினகரன் அவர்களாக இருந்தாலும் சரி அல்லது நம்ம நம்ம ஓ பி எஸ் இருந்தாலும் சரி ஒரு உண்மையை புரிந்திருப்பாரு திமுக என்பது வீழ்த்தப்பட வேண்டும் இல்லாட்டி தமிழ்நாடு சுடுகடா மாறி அதை ஒட்டி என்னுடைய அவருடைய அதை தான் பாஜகவும் செயல்பட்டு மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களும் செயல்படுவார் என்பதை நான் நம்புறேன் அதனால இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிச்சயமான செயற்குழு என்பது நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவாளர் தரப்போட்ட தரப்போகின்ற ஒரு செயற்குழுவாகத்தான் இருக்கும் என்பது என் நம்பிக்கை உங்களுடைய சிறப்பான கருத்துக்களை என்னோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி